ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மூணாம் கிழமை, வியாழக்கிழமை. இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே சாமியெல்லாம் கும்பிட்டு விளக்கேற்றியாச்சு. முருகருக்கு பார்த்திங்கன்னா பால் நெய்வேத்தியம் வச்சாச்சு. முருகருக்கு காலையில் நெய்வேத்தியம் வச்சு முடித்தாச்சு. இன்னும் போய் பையனுக்கு காலேஜுக்கு லஞ்சு ரெடி பண்ண போகிறேன். இன்னும் அடுத்தது காலையில் சமையல் வேலை தாங்க. இன்றைக்கி டிஃபனெல்லாம் எதுவும் கிடையாது. பையனுக்கு காலேஜுக்கு லஞ்சு ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா காய்கறி எதுவும் இன்றைக்கி இல்லை, இனிமேல் தான் போய் வாங்கணும். இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா சோயா. சோயா வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சோயா சுக்கா பண்ணியிருக்கேன். சோயா சுக்காவில் அப்படியே சாப்பாடு சூடாக சாப்பாடு வச்சு பரட்டி லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ண போகிறேன். வாங்க அந்த சோயா சுக்கா எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். எப்படி லஞ்ச் பாக்ஸில் போடுறேங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சோயா சுக்கா ரெடி ஆயிருச்சு. நல்லா மிளகெல்லாம் போட்டு காரசாரமாக சூப்பராக சோயா சுக்கா ரெடி ஆயிருச்சு. இது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த ரெசிபி வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா நான் வந்து அடுத்த தடவை நான் இது வந்து செஞ்சு வீடியோவாக போடுறேன். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு அருமையாக இருக்குது, மனம் சுவை எல்லாம் கூடிய சோயா சுக்கா ரெடி. இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா சூடாக சாப்பாடு வச்சு லஞ்ச் இதில் கலந்து அப்படியே பரட்டி எடுத்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சோயா சுக்கா ரெடி.
வீட்டில் எப்போவோ வாங்கின மெகந்தி கோன் இருக்குது. இதை வச்சு சிம்பிளாக ஈஸியாக நான் ஒரு டிசைன் போட போகிறேன். அது பிடிச்சிருந்தேன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக எப்படி போடலாம் அப்படின்னு, ஒரு அவசரத்துக்கு எப்படி வீட்டிலையே நம்ம போடலாம் அப்படின்னு இப்போ ஒரு நான் ஒரு டிசைன் போட போகிறேன். அது பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க.
இந்த மெகந்தி டிசைன் பார்த்திங்கன்னா மெகந்தி போட தெரியாதவங்க கூட சிம்பிளாக ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம லைன் போட்டுட்டு அப்புறம் அந்த லைனுக்குள்ளே வந்து நம்மளுக்கு என்ன டிசைன் தோணுதோ அது போட்டுட்டோம் அப்படின்னா மெகந்தி டிசைன் வந்துடும். இது வந்து தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம சிம்பிளாக வீட்டிலையே ஈஸியாக போட்டுடலாம். எனக்கு ஒரு அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இந்த மெகந்தி டிசைன் எப்படி இருக்குது அப்படி சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், நம்ம மெகந்தி போட்டிருக்கோம் அப்படின்னு. கை ஃபுல்லாக இந்த பார்ட்ரு போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி டிசைன் என்ன நம்மளுக்கு என்ன டிசைன் தோணுதோ அந்த டிசைன் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபஸ்ட்டு ஒரு நம்ம ஒரு லைன் எப்படி வேணுமோ இப்படி கேர்வாகவும் போட்டுக்கலாம்.
இப்போது போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் டிசைன் போட்டிருக்கேன். இப்போ வீடியோக்காக அவசர அவசரமாக ஒரு டிசைன் தோணுன டிசைன் நான் போட்டிருக்கேன்.
இப்படி கீழே லைன் மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த லைனுக்குள்ளே என்ன டிசைன் நம்மளுக்கு தோணுதோ அதை அப்படியே போட்டுக்கலாம்.
நீங்கள் பொறுமையாக இந்த மாதிரி உங்களுக்கு தோணுன டிசைன் எல்லாம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும்.
இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கோடு போட்டு இந்த மாதிரியே ஒரு நாலஞ்சு இங்கிருந்து இது வரைக்கும் இந்த லைன் டிசைனே போட்டுக்கலாம்.
ஒரு மீன் கை மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது ஃபுல்லாக இந்த டிசைனே போட்டுக்கலாம்.
பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு டிசைன்.
இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த விரலுக்கு இது மாதிரி போட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கு.
இந்த மாதிரி விரலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக போட்டுக்கலாம்.
இது சும்மா ஒரு வளைச்சிட்டு ஒரு டாட் வச்சா முடிஞ்சுது.
அவ்வளோவா ட என்ன டிசைன் போடுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி கோடை இழுத்து ஒரு டாட் மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த விரலெல்லாம் விரலுக்கு சூப்பராக இருக்குது அந்த டிசைனு.
இந்த மெகந்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மெகந்தி தெரியாதவங்க கூட ஈஸியாக இது போட்டுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாது, ஐ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிப்பாங்க.
ஒரு மா இதுக்கு வந்து ஒரு மாங்காய் இது போட தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மாங்காய் இது வச்சு நிறைய டிசைன் போட்டுக்கலாம்.
சின்ன குழந்தைகளுக்கு இப்போ நம்ம அது மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம்.
நான் வந்து இப்போ அவசரமாக ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் போட்டிருக்கேன்.
இந்த மெகந்தி டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.